அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். informative thoughts tamil dhinam oru sindhanaiயில் உணவே மருந்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இயற்கை அளித்த அற்புத பரிசான NaturalSweetener தேன் பற்றிய நிறைய இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன்ஸ். தேனோட மருத்துவ குணம் மட்டும் இல்லைங்க, world's biggest wind powered honey refinery, உலகின் மிகப்பெரிய காற்றால் இயங்கக்கூடிய தேன் சுத்திகரிப்பு நிலையம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் தாங்க இருக்குது. சவுதி அரேபியானாலே பாலைவனம், ஒட்டகம் இதுதாங்க நம்ம எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வரும். பயங்கர சூடாக இருக்கும் அப்படின்னு தாங்க நினப்போம். அது கரெக்டு தாங்க. இங்கே மோஸ்ட் ஆஃப் the place வந்து ரொம்பவே சூடாக தான் இருக்கும். சவுதி அரேபியாவில் சில பகுதிகள் வந்து அழகான மலை பிரதேசங்கள், க்ரீன் வேலிஸ், வாட்டர் ஃபால்ஸ், பசுமையான தாவரங்கள்னு இங்கேயும் நம்ம பார்க்க முடியுங்க. ஹில் ஸ்டேஷனில் பார்த்திங்கன்னா சம்மரில் கூட டெம்பரேச்சர் வந்து மாடரேட்டாக தாங்க இருக்கும். இதை பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. என்னுடைய பிளேலிஸ்ட்டையும் மறக்காமல் பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க டாபிக்குள்ளார போகலாம். எட்டாயிரம் ஆண்டுகளாக நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இனிப்பு பொருள் தாங்க தேன். தேனில் எண்ணற்ற சத்துக்கள் வந்து இயற்கையாகவே இருக்குது. தேனை பொதுவாக வயிற்றின் நண்பன்னு சொல்லுவாங்க. சர்க்கரையை அவாய்ட் பண்ண நினைக்கிறவங்க முதல்ல செலக்ட் பண்ண வேண்டியது தேன் தாங்க. இனிப்பு மட்டும் இல்லைங்க, அதையுமே தாண்டி ஏராளமான மருத்துவ குணங்கள் இருக்குது. அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் என்னென்னா, தேனி எந்த பூவோட மகரந்தத்துலேருந்து தேனை சேகரிக்குதோ அந்த மலரோட மருத்துவ குணங்கள் இருக்கிறது தாங்க தனி சிறப்பு. தேனில் அறுபது வகையான பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனை தடுக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. தேன் பற்றி ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? தேனில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் இதய நோய் அபாயத்தை குறைக்க உதவுது. சுவாச குழாயில் ஏற்படக்கூடிய தொற்று, நைட் டைமில் கடுமையாக இருமல் இருக்கிறவங்களுக்கு யூக்லிபஸ் சிட்ரஸ் தேன் வந்து இருமலை குறைக்க உதவுதுங்க. இரைப்பை குடல் நோயை போக்க உதவுது. நினைவாற்றல் கோளாறுகளை தடுக்கக்கூடியதுன்னு ரிசர்ச் மூலம் தெரிய வருதுங்க. தேன் ஆறாத புண்ணையும் ஆற்றும். குறிப்பாக தீப்புண்ணுக்கு தேன் நல்ல மருந்து. நல்ல தேனை தொடர்ந்து சாப்பிட்டா ஆயுள் நீடிக்கும். என்றும் இளமையுடன் இருக்க தினமும் தேன் சாப்பிட்லாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கலப்படம் செய்யக்கூடிய பொருட்களில் முதல் இடம் பிடிப்பது தேன் தாங்க. தேன் திக்காக இருக்கிறதுக்காக படிகாரத்தை பொடி செஞ்சு சேர்க்கப்படுறதா சொல்லப்படுது. ஸோ கவனம் தேவைங்க.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
வடிவேலு சொல்கிற மாதிரி தாங்க, நம்ம தாங்க கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்க, honey capital of the Saudi kingdom அது எங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சவுதி அரேபியா பற்றி சில இன்ஃபர்மேஷனுங்க. உலகத்திலே அதிகமாக தேன் சாப்பிடக்கூடிய நாடு சவுதி அரேபியாங்க. வருஷத்துக்கு ஐந்தாயிரம் டன்னுக்கு அதிகமாக அவங்க தேன் உற்பத்தி செய்கிறாங்க. இங்கே தேனுக்கு ஒரு சிறப்பான இடம் இருக்குன்னே சொல்லணும். ஏன்னா ஹோலி குரானில் தேன் பற்றி மென்ஷன் செய்யப்பட்டிருக்குங்க. So honey is a highly symbolic and valued product by the people of the kingdom. இயற்கை தேன் உற்பத்திக்கு முக்கிய மையமாக இருக்குங்க. இந்த world's biggest wind powered honey refinery எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரிஜல் அல்மாங்கிற ஊர்லங்க. இது ஒரு பசுமையான பள்ளத்தாக்கில் இருக்கக்கூடிய அழகான மலை கிராமம்ங்க. Honey farming is common in this region. சரி, நீங்களும் வாங்கலேன் சவுதி அரேபியாவோட ஹனி ரீஃபைனரியை பார்த்துட்டு வந்துடுவோம்.
வந்தா ஜாலியா இருக்கும், வா.
நான் வரலைங்க.
கொஞ்சம் த்ரில்லிங் ரூட் தாங்க. ரோடெலாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்டீப்பாக இருக்குங்க. One of the most dangerous road in Saudi அரேபியான்னு சொல்லணும். ஜிக்ஸாக்காக இருக்குங்க. நைன்டிஸ் கிட்ஸ்க்கு ரோடு ரேஷ் கேம் ஞாபகப்படுத்துகிற மாதிரியே இருக்குங்க.
தேன் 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 உன்னை தேடி அலைந்தேன்.
ரோடெல்லாம் பார்த்திங்கன்னா கரடு முரடாக இருக்கேன்னு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் போனால் என்ட்ரு ஆன உடனே ஒரு பாசிட்டிவ் வைப்புங்க. விண்ட் டர்பைன் பார்க்கவே ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இந்த ரீஃபைனரிக்கு பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் மந்த்ஸில் செவன் லேக்ஸ் பேர் இங்கே வந்து விசிட் பண்ணியிருக்காங்கங்க. ஒரு ஆர்வத்தோட எப்படி இருக்குமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டே போனால் அவங்க இன்டீரியர் டிசைன் சான்ஸே இல்லைங்க. அவங்களுடைய பாரம்பரியத்தையும் கலைநயத்தையும் காட்டுறதாகவே இருந்துச்சு. என்டையர் ஹனி காட்டேஜ் ரொம்பவே அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்கங்க. மெயின்டனும் பண்ணுறாங்க. ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கே. இதில் பெஸ்ட்டு பார்ட் என்னென்னா காஃபி ரூமும் டேஸ்டிங் ஏரியா தாங்க. இந்த காஃபி ரூம் வந்து உடனால் அழகாக அவங்க செஞ்சுருக்குறாங்க. அந்த காட்டேஜை சுற்றி பார்த்துட்டு ஒரு காஃபி ஆர்டர் பண்ணிவிட்டு இந்த காஃபி ரூமில் உட்காந்து இயற்கை ரசிச்சுட்டே காஃபி குடிக்கலாங்க. நேச்சர் லவர்ஸ்க்கு ஒரு அமேசிங் பிளேஸ்னே சொல்லணும். அடுத்ததாக ஹனி டேஸ்டிங் ஏரியாவுக்கு போகலாமா? இங்கே நாற்பதுக்கும் மேற்பட்ட வெவ்வேறு வகையான தேன்கள், over forty different types of honeys இருக்குங்க. ஒவ்வொரு தேனுக்கும் கீழேயே அது என்ன தேன், அதோட ஃப்ளேவர் என்ன, அதோட மெடிசினல் பெனிஃபிட்ஸ், ப்ரைஸ் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உட்டன் ஸ்டிக்கும் வச்சுருக்குறாங்கங்க. நீங்கள் எந்த தேனை வேணாலும் டேஸ்ட் பண்ணி வாங்கிக்கலாம். எல்லா தேனையும் டேஸ்ட் பண்ணிவிட்டு வந்தாலும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்கங்க.
ஜோக் ஜோக் இல்ல. இல்லையா?
மேலே பார்த்தீங்கன்னா உட்டன் பாக்ஸில் சுறுசுறுப்பான தேனீக்களை நீங்கள் பார்க்கலாம். இந்த தேன் வந்து க்ரோசரி மளிகை கடையில் கிடைக்கிற தேன் மாதிரி கிடையாதுங்க. இங்கே கிடைக்கக்கூடிய தேன் வந்து ஒரு மதிப்புமிக்க சொத்தாக அவங்க வந்து நினைக்கிறாங்க. ஏராளமான மருத்துவ குணங்கள் நிறைஞ்சதுங்க. ஒரு தேன் கூட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் லேக்ஸ் தேனீக்கள் இருக்குங்க. அஞ்சு லட்சம் தேன் கூட்டில் எவ்வளோ தேனீக்கள் இருக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. சர்க்கரை நோய் இருக்கிறவங்க தேன் சாப்பிடலாமான்னா பொதுவாக சர்க்கரை நோயாளிகள் வந்து தேனோ வெல்லமோ கேலரி இல்லாத இனிப்பு ரசாயனங்களோ சேர்த்துக்கவே கூடாது. ஒரு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் தேன் தவிர்ப்பது நல்லதுங்க. இனிப்புனா தேன், பனை வெல்லம்னு சின்ன வயசுலேருந்தே குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்க்கணும். வெண் சர்க்கரையை தவிர்த்து ஆரோக்கியமாய் வாழ்வோம். ஆரோக்கியந்தாங்க மிகப்பெரிய செல்வமே. Health is wealth. So இன்றைக்கி இந்த வீடியோ மூலமாக நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சிருப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.